பலன்களை பாபா வழங்கிட்டு இருக்காரு. என்ன பிரார்த்தனை வச்சாலும் அந்த பிரார்த்தனை வந்து உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சந்தேகம், எதனால நம்ம வந்து பூஜை மட்டும் ஏழரை மணி ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நம்ம எட்டரை ஒம்பது மணிக்கெலாம் முடிக்கிறோம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே இது ஒரு டவுட்டாகவே இருந்தது. இது எதனால இந்த டைமுக்கு மட்டும்? எத்தனையோ ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் வச்சுருவாங்க, சாயங்காலம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரியும் குரு ஓரை வந்து ஏழு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த குரு ஓரையில் வந்து குரு கிட்ட என்ன பிரார்த்தனை வச்சிருந்தாலும் சரி, அவருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த பிரார்த்தனை உடனடியாக குருவான நிறைவேற்றி கொடுப்பார். அதுதான் இந்த ஏழு மணிலேருந்து இந்த நம்ம ஒன்பது மணி வரைக்கும் அதுக்குள்ள வந்து இந்த குரு ஓரையில பாபாவுக்கு உகந்த நேரமாக இருக்குது அந்த நேரம். அதனால தான் நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்ம பூஜை பண்ணுறோம். இதுவும் வந்து எனக்கு போன வாரம் தான் எனக்கு இது தெரியவே வந்தது. எதனால இது ரொம்ப நம்ம நாலு வருஷமாக கோயில் வச்சுருக்கோம், நாலு வருஷமாகவும் இந்த டைமில் தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணோம். எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலும் ஆரத்தி பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே தான் நடக்கும் ஆரத்தி. இது ரொம்ப நாளாகவே எனக்கு ஒரு விடை தெரியாமல் இருந்தது. இதுக்கு வந்து விளக்கத்தை வந்து பாபாவே வந்து எனக்கு வந்து கொடுத்தாரு. அதாவது ஒரு குரு மூலியமாக எனக்கு இந்த விளக்கத்தை கொடுத்தாரு. அதனால தான் நம்ம வந்து இந்த ஆலயத்தில் வந்து அந்த ஏழு டு வந்து அந்த எட்டரை மணி வரைக்கும் நம்ம இங்கே உட்காந்து நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறதா மனதார பிரார்த்தனை வைங்க அப்படின்னு அதை பாபா வந்து அத்தனையுமே நிறைவேற்றி கொடுவார். ஏன்னா இந்த வியாழக்கிழமை வந்து குரு வரை இருக்கக்கூடிய நேரம் இந்த நேரம், அந்த நேரம் வந்து நமக்கு ஒரு பொக்கிஷமான நேரம். இது கிடைக்காத ஒரு ஒன்று. அது பாபா நமக்கு ஏற்படுத்தி கொடுத்ததற்காக மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முதல் பிரார்த்தனை நமக்கு ஆலயத்துக்கு அமைச்சு கொடுத்த பாபாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது, பாபாவுக்கு ஒவ்வொரு வார பூஜையும் ஒவ்வொரு பக்தர்கள் மூலயமா அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இன்றைய பூஜை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா விவேக் அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து சின்ன ஆப்ரேஷன் காரணமாக பாபா நல்லபடியாக அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லபடியாக வரணும்னு சொல்லி அவங்க பூஜை வச்சுருக்காங்க. அவங்க ஊட்டியை சேர்ந்தாங்க. அவங்க குடும்பத்தார்களும் அந்த ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அவரும் எந்தவித குறையும் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு வந்து வரணும் அப்படின்னு பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சிருக்கோம். மேலும் அந்த குடும்பத்தார் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தோடும் சகல செல்வங்களோடு இருக்கணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். அடுத்த பிரார்த்தனை, நம்ம ஆலயத்துக்கு வந்து சேவை செய்யக்கூடிய சாய் நல்லுள்ளங்கள் அவங்க குடும்பத்தார்களும் எந்தவித குறையும் இன்றி பொருளாதாரத்திலையும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தோடும் சகல செல்வங்களும் இருக்கணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். அடுத்து நன்றி தெரிவிக்கிற பிரார்த்தனை. போன வாரம் ஒருத்தவங்க வந்து கேரளால இருந்து நமக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கையை சுத்தமாக தூக்க முடியல, எனக்கு என்னன்னு தெரியல, நல்லா தான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஆனால் திடீர்னு என்னால் வந்து கை செயல் வந்த மாதிரி இருக்குது, எந்த வேலையும் செய்ய முடியல, பாபா கிட்ட பிரார்த்தனை வைங்கன்னு போன வியாழக்கிழமை பிரார்த்தனை வச்சோம். அவங்க வந்து நேற்று எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு கை வந்து எப்படி தான் சரியாச்சுன்னு தெரியல, நான் எவ்வளோ டாக்டர்கிட்ட பார்த்தேன் எனக்கு சரியாகலை, எனக்கு வந்து சரியாயிடுச்சு, கை வந்து ப நல்லா திரும்பவும் பழைய மாதிரி வேலை செஞ்சுச்சு, பாபாவுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கோங்க அப்படின்னு. அதனால பா வேண்டிய பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி கொடுத்ததுக்கு பாபாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது நம்ம சுரேஷ், உமா மகேஸ்வரி, பினேஷ் அவங்க குடும்பத்தார்கள், அவங்க குடும்பத்தார்கள் மூலிமா நிறைய நமக்கு வந்து டிவோட்டிஸ் வந்து அறிமுகமாகி நம்மளுடைய பூஜைகளுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தார்களும் பொருளாதாரத்திலும் சிறந்து விளங்கவும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தோடும் சகல செல்வ வளங்களோடும் இருக்கணும்னு சொல்லி பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனைக்கிறோம். அடுத்தது நம்ம ரகுராம் இந்துஜா தம்பதியர், பாபா திருவருளால் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அந்த குழந்தை வந்து அடுத்த மாதம் டேட் கொடுத்துருக்காங்க. நல்லபடியாக வந்து சுகப்பிரசவமாக தாய்க்கு எந்த வித சிரமமும் இல்லாமல் தாயும் சேயும் நல்லபடியாக பிரிஞ்சு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தோடும் சகல செல்வ வளங்களோடும் கல் நிறைந்த கல்வி அறிவுடனும் பொருளாதாரத்திலும் இந்த குடும்பத்தார்கள் அத்தனையுமே இருக்கணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனைக்கிறோம். அடுத்தது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி அவங்க உழைச்ச காசை நம்ம தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அதிகமான தொகை. அந்த தொகையை வந்து இப்போ கேட்டதுக்கு திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. அவங்க விரைவிலே அந்த நபருக்கு வந்து அந்த குடும்பத்தாருக்கு அந்த தொகையை திருப்பி தரதுக்கு பாபா வந்து ஏதாவது ரூபத்தில் போய் அவங்க மனதை மாற்றி அந்த காசை கொடுக்கணும்னு சொல்லி பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். அடுத்தது சாய் புவனேஸ்வரி அம்மா, அவங்க வந்து பிரான்ஸில் இருக்காங்க. அவங்க குடும்பத்தார்களும் எந்தவித குறையுமின்றி நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தோடும் சகல செல்வ வளங்களோடும் இருக்கணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். அடுத்தது நம்ம ரவி ரவிராஜன் அவங்க குடும்பத்தார்களும் எந்தவித குறையுமின்றி நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் சகல செல்வங்களும் பொருளாதாரத்திலும் சிறந்து விளங்கும். அவங்க வந்து ஒரு ஐ ஹாஸ்பிட்டல், இஎன்டி ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து நல்லபடியாக அந்த இதுவும் நடைபெறணும். அங்கே வர அத்தனை நோயாளிகளும் விரைவில் குணமாகி அவங்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் இந்த பிரார்த்தனை வைக்கிறோம். அது சிவா குடும்பத்தினர், சிவா திவ்யா குடும்பத்தினர், அவங்க குடும்பத்தினர் அவங்க குழந்தையும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தும் சகல செல்வங்களும் இருக்கணும்ட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். அதுக்கப்புறம் பிரான்ஸை சேர்ந்த நம்மளுடைய சாய் டிவோட்டி அவங்க பிள்ளைக்கு வந்து கால் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ படிப்படியாக குணமாயிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். மேலும் வந்து நம்ம பாபா கிட்ட திருமண கோரிக்கைக்காண்டி ஒருத்தருக்கு வச்சுருந்தோம். அவங்களுக்கும் வந்து அவர் திருமணத்துக்கே முடியாதுன்னு சொன்னார். இப்போ பாபா திருவருளால் அந்த திருமணம் நல்லபடியாக முடியறதுக்கு கோரிக்கை வைக்க சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க தருண் அவருடைய பேர். அவருக்கும் விரைவிலே நல்லபடியாக திருமணம் முடியவும் பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். அதுக்கப்புறம் திருமண பாக்கியம் வேண்டி இருக்கக்கூடிய அத்தனை சாய் உள்ளங்களும் நல்லபடியாக அந்த திருமணங்கள் அவங்களுக்கு நடக்கவும், மணப்பெண்ணாக இருந்தாலும் சரி மணமகனாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு விரைவிலே வந்து அந்த பாக்கியத்தை பாபா வந்து அருளணும்னு சொல்லி பாபாவுடைய திருப்பத்தை பிரார்த்தனை. அப்புறம் குழந்தை பேர் வேண்டி இருக்கக்கூடிய சாய் பக்தர்களுக்கு விரைவிலே குழந்தை பேர் பாபா அருளணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம்.
அவர் போயிட்டு உள்ள தானே. அல்ல, அவர் போயிட்டு உள்ள தானே.
மேலும் கடன் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீர்க்க வழியையும், மேலும் கடனை வாங்காத நிலை அந்த பொருளாதாரத்திலையும் அவங்களுக்கு சிறந்து விளங்கணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய திருப்பாத்தில் பிரார்த்தனை வச்சு எல்லாரும் ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி வச்ச பிரார்த்தனை திரும்ப நிறைவேற பாபா கிட்ட திருப்பாத்தில் வேண்டிக்கலாம்.
அப்போ உட்கார ஏன் அவங்க தான் உட்காரணும்? இவங்க உட்காரத இவங்க உட்காரலாம் உட்காரு.
Jai Sairam.
Jai Sri.